வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து திருமண வாழ்க்கைங்கிறது வந்து டைவர்ஸ் நோக்கி நிறைய போயிட்டுருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா, கருத்தொற்றுமை இல்லாதது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அதாவது மேரேஜ் பண்ணுறப்பையும் சரி, பண்ணதுக்கு அப்புறமும் சரி, நம்ம தெளிவான முடிவு எடுத்து மேரேஜ் பண்ணணும். பெரியவங்க சொல்கிறாங்க, அப்பா அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மேரேஜ் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து தைரியமாக முடிவு எடுக்கிறாங்க. அதாவது இவரை வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தைரியமாக முடிவு எடுக்கிறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தைரியமான முடிவு எடுக்கிற தைரியம் வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு குழந்தையும் பிறந்ததுக்கப்புறம் கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறதுங்கிறது வந்து அதை விட ஒரு கேவலமான செயல் எதுவுமே கிடையாது. அதை ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காக்கா குருவியாக இருக்கட்டும், ஒரு நாயாக இருக்கட்டும், அதோட குட்டியும் சரி, ஒரு பறவை அதோட குஞ்சையும் சரி, அவ்வளோ பாதுகாப்பாக வந்து பாதுகாத்து அது சுயமாக அதோட உணவுகளை எடுக்கிற வரையும் அவ்வளோ பாதுகாப்பாக வளர்க்குது. ஆனால் இந்த மனுஷங்க மட்டும்தான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து குழந்தையோட எதிர் ஃப்யூச்சரை பற்றியும் யோசிக்கிறது இல்லை, தன்னோட ஃப்யூச்சரை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே தைரியமாக முடிவெடுக்க கற்றுக்குங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் முடிவெடுக்கிறதா இருந்தால் ஒரு குழந்தைன்னு வர்றதுக்கு முன்னாடியே அந்த முடிவை எடுத்துருங்க. தயவு செய்து ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் தவறான முடிவெடுத்து அந்த குழந்தையோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்காதங்கிறது தான் என்னோட கருத்து. இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. இது சரியான கருத்து அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.